வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate தென்காசி மாவட்டம். இந்த இடம் இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. ஆறேகால் ஏக்கரு, தனி பட்டா, ஒரே கையெழுத்து. மண்ணை பாருங்கள், நல்லா சிவப்பு மண். இந்த தோப்புக்குள்ளே தென்னை மரம், எலுமிச்சை மரம், சப்போட்டா, நெல்லி எல்லாம் சேர்ந்துருக்கு. ரெண்டு எட்டு இன்ச்சு போர் இருக்குது. பெரிய ஒரு தொட்டி இருக்குது, கிணறு மாதிரி. சொட்டு நீர் பாசானம். தோப்பை பாருங்கள், மண்ணை பாருங்கள், என்ன கலரில் இருக்குன்னு. அருமையான தோப்பு, விட்டுறாதங்க. இந்த தோப்பை எடுங்க, மிக குறைந்த விலை தான். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. தனி பாதை வசதி இருக்குது, இருபது அடி பாதை. காருக்குள்ளே இடத்த சுற்றி, இடத்துக்குள்ளே கார் சுற்றி வரும். அந்த அளவுக்கு விஸ்தரமான இடம், ஆறேகால் ஏக்கரு. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அமைக்கி வச்சுக்கோங்க. எங்கள் சேனலுக்கும் வரவேற்பு கொடுங்க. வணக்கம் நண்பர்களே.
விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி விவசாயி விவசாயி.